தூத்துக்குடியில் நடைபெற்ற மன்னர் தேர்மாறனின் இருநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த நாள் விழாவில் நலத்திட்ட உதவிகளை வழங்கிய அமைச்சர் கீதாஜீவன். தூத்துக்குடியில் தேர்மாறனின் இருநூத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த நாள் விழா, நூல்கள் வெளியீடு விழா மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் விழா என முப்பெரும் விழா லசால் பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வுக்கு வில்லியம் மாஸ்கரனாஸ் தலைமை தாங்கினார். மாநகராட்சி துணை மேயர் ஜெனிட்டா முன்னிலை வகித்தார். அருள்பணி ஸ்டார்வின் அடிகளார் தேர்மாறனின் கல்லறையை அர்ச்சித்து ஆசியுரை வழங்கினார். வீரபாண்டிய கட்டபொம்மன், ஊமத்துரை, மருது சகோதரர்களோடு இணைந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போரிட்ட சி சி தென் கேப்ரியல் தெக்ரூஸ் வாஸ் கோமஸ் பரதவர்மன் பாண்டியனின் தியாக வாழ்வு குறித்து சிறப்புரையாற்றிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் A P C V Shanmugam, Thermaran வாழ்ந்த வீட்டை தமிழ்நாடு அரசு காட்சிப்படுத்த வேண்டும் என கேட்டுக்கொண்டார். தமிழக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் நலத்திட்ட உதவிகளை வழங்கியதோடு தேர்மாறன் குறித்த செய்திகளை தமிழக அரசின் பார்வைக்கு கொண்டு சென்று கல்வெட்டுகளை ஆராய்ந்து அவருக்கு உரிய மரியாதை செய்யப்படும் என்றார். மூத்த எழுத்தாளர் காலபன் வாசின் கயலின் கருவறையிலிருந்து நூலை சமூகத்தின் மூத்த செயற்பாட்டாளர் நியாயம் ரொமால்டு வெளியிட, ஒருங்கிணைப்பு விசைப்படகு உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் சேவியர் வாஸ் பெற்றுக்கொள்ள பேராசிரியர் ஃபாத்திமா பாபு நூலை அறிமுகம் செய்தார். நெய்தல் ஆண்டோவின் நீங்கள் கேட்காதவை நூலை நாட்டுப்படகு சங்க தலைவர் ஆர் எஸ் ராஜ் வெளியிட, ரோட்டரி செயலாளர் மனவே யோகஸ் பெற்றுக்கொள்ள மதிமுக நக்கீரன் நூலை அறிமுகம் செய்தார். இந்த நிகழ்ச்சியில் குருஸ் பர்னாந்து நற்பணி மன்ற தலைவர் ஹெர்மன் ஹில்ட், முன்னாள் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவரும் பனிமய மாதா கோவில் பங்கு செயலாளருமான எட்வின் பாண்டியன், செயலாளர் சசிகுமார், நாட்டுப்படகு சங்க மாநில நிர்வாகி ரிகன், பரதநல சங்க பொருளாளர் ஜாய்கோஸ், புன்னக்காயல் ஊர் கமிட்டி நிர்வாகிகளுடன் குழந்தை வேம்பார் ஜோவலன், முன்னாள் நகராட்சி மன்ற தலைவர் மனோஜ், தமிழக வெற்றிக் கழகத்தின் அஜிதா அக்னல், ஜெயந்தன், we C க டிலைட்டா, தமிழ் மீனவர் கூட்டமைப்பின் ரஜினி மகி, மக்கள் நீதி மய்யத்தின் மாவட்ட தலைவர் ஜவஹர், நாம் தமிழர் பாக்கியராஜ், திமுக மாநகர செயலாளர் ஆனந்தசேகரன், முன்னாள் மாமன்ற உறுப்பினர் செல்வராஜ், சகாயராஜ், மாநகராட்சி வடக்கு மண்டல தலைவர் நிர்மல், மாநகராட்சி உறுப்பினர்கள் எடிண்டா, மெண்டில்டா, பவானி, ரிக்டா உட்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பரதநல சங்க குருஸ் பர்னந்து நற்பணி மன்றம், நெய்தல் எழுத்தாளர்கள் வாசகர் இயக்கம் ஆகியோர் வெகு சிறப்பாக செய்திருந்தனர்.
ஸ்னோ ஷிப்பிங் திரு கிஷோர் அவர்கள் இங்கே வரை அழைத்து நாம் கேட்டவுடன் நமக்கு இந்த அரிசிக்கான முழு செலவையும் அவர் ஏற்றுக்கொண்டு வாங்கி கொடுத்ததுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நீங்க எத்தனை டோக்கன் கொண்டு வந்தாலும் ஒரு ஆளுக்கு ஒரு டோக்கன் கொண்டு வாங்க. எல்லாருக்கும் பொருள் இருக்கு. டோக்கன் தந்திருக்கோம்னா பொருள் கண்டிப்பா இருக்கும். முண்டி அடிக்காதீங்க.
பெயராலே நமக்கு உதவி உண்டு. இருப்பாராக. ஆண்டவர் இறைவா, இந்த நாளிலே எம் அருமைக்குரிய பாசத்திற்குரிய மரியாதைக்குரிய ஐயா அவர் இந்த கல்லறையில் பேர் கொண்டிருக்கிறார். இந்த கல்லறையின் வழியாக அவர் இந்த உலகத்தில் வாழ்ந்து செல்கிறார். இப்படிப்பட்ட மாபெரும் தலைவர் இந்த சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றோம். இவர் வழியாக சமூகம் பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சமாதானத்தை சகோதரர் இளைப்பாற கடவாராக.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேர்மாறனுக்கு வீர வணக்கம்.
தேர் மாறனுக்கு வீர வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தேர்மாறனுக்கு புகழ் வணக்கம்.
அன்புக்குரியவர்களே,
மையமாக விழா செய்தியினை தாங்கி சமூக நலன் அன்பு அக்கா கீதாஜீவன் அவர்கள் இப்போது உரையாற்றுவார்கள்.
தேர்மாறன் அவர்களுடைய இருநூத்தி எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் விழா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.